Karaikal பகுதியில் குறிப்பாக மாங்கனி திருவிழா, கந்தூரி விழா, சந்தனக்கூடு வைபவம் போன்ற மிகப்பெரிய விழாக்கள் நடைபெறுகிற போது, தேர் திருவிழா போன்ற விழாக்கள் நடைபெறுகிற போது பல்வேறு பகுதிகளிலே அந்த வாகனங்கள் செல்கின்ற போது மின்சாரம் தற்காலிகமாக நிறுத்தப்படும். எந்த விதமான அசம்பாவிதம் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக அது ஏற்படுத்தப்படும். ஆனால் அது தொடர்ந்து பொதுமக்களுக்கு தொல்லைகளாக இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தால் மின்சாரம் ஒரு மணி நேரம், இரண்டு மணி நேரம் கிடைக்காமல் போகின்றது. அதை சரி செய்ய வேண்டும் என்ற நீண்ட நாள் காலமாக நாம் அதற்கான முயற்சியை எடுத்தோம். கடந்த முறை ஒரு ஐந்தாண்டு காலம் ஒரு இடைவெளி ஏற்பட்டுவிட்ட காரணத்தால் அதை செய்ய முடியவில்லை. இப்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக மக்களால் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அதற்கான முயற்சியை எடுத்து நம்முடைய மின்துறை செயலர் மரியாதைக்குரிய முத்தம்மா அவருடைய முயற்சியோடும், அமைச்சர் நமச்சிவாயம் அவருடைய ஒத்துழைப்போடும், முதலமைச்சர் அவருடைய ஆதரவோடும் இன்றைக்கு இந்த Karaikal தெற்கு தொகுதியில் ஏறத்தாழ மூணரை கோடி ரூபாய்க்கு ஒரு திட்டத்தை துவங்கியிருக்கின்றோம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கேபிள் சிஸ்டம் கேபிள் சிஸ்டம் கீழே தரையில் தான், பூமிக்கு அடியில் தான் வரும். இப்போ முதல் முறையாக ஒரு நவீனமான விஞ்ஞான முறையில் கேபிளை மேலே கொண்டு வரதுக்கு அதுக்கான ஒரு முயற்சி எடுத்துக்கிறோம். புதுச்சேரி மாநிலத்தில் எங்கேயுமே இதுவரை கிடையாது. இப்பொழுதுதான் முதல் முறையாக Karaikal இலே கொண்டு வந்திருக்கிறோம். அதற்கு பேர் அது என்ன பேர்?
A B cable, aerial punched cable.
A B cable A B cable A B கேபிள்னு அதுக்கு பேர். அது மேலே தான் அந்த அந்த கேபிள் வரும். அது தொட்டால் கூட ஷாக் அடிக்காத முறைக்கு அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. எனவே எந்தெந்த பகுதியிலே இப்போ குறிப்பாக வந்து நம்ம பல இடங்களில் நம்ம பேசுகிற கோல்டன் நகர், கால்மாட்டு வீதி, இது போன்ற பல இடங்களில் வந்து நம்ம டிரான்ஸ்ஃபார்மர் போடுறோம். இதை டிரான்ஸ்ஃபார்மர் போடுறது மட்டும் அல்லாமல் அந்த ஃபில்டர் பாக்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த டிரான்ஸ்ஃபார்மர் அந்த கரண்ட்டை சரி செய்து கொடுக்கக்கூடிய, ஈக்குவலாக கொடுக்கக்கூடிய, ஏன்னா லோ லோ வோல்டேஜ் அப்பப்போ வருதுங்கிற ஒரு பிரச்சனை நம்ம தொகுதியில் அதிகமாக இருக்குது. அதை சரி பண்ணுறதுக்காக ஃபில்டர் பாக்ஸ்னு ஒரு முறையும் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். மொத்தத்தில் இந்த ஆண்டு முதல் நிச்சயமாக இந்த மின்சாரத்துக்கான குறைகள் தீர்க்கப்படும். போதிய அளவுக்கு டிரான்ஸ்ஃபார்மர் வைக்கிறோம், ஃபில்டர் பாக்ஸ் வைக்கிறோம், கரண்ட்டை கட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு கேபிளில் நம்ம வந்து மேலே கொண்டு வரோம். என்னுடைய ஓரளவுக்கு என்னுடைய என் நம்பிக்கை, இந்த முறை கந்தூரி திருவிழா நடைபெறுகிற போது, சந்தனக்கூடு நடைபெறுகிற போது மின்சாரம் பல் பல தெருக்களில் தடைபடாமல் பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அது நிச்சயமாக இந்த பணியாளர்கள் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். நல்ல நிறுவனம், நல்லா செய்கின்றாங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்து இரவு பகலாக வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அது பொதுமக்கள் நிறைய ஒத்துழைப்பு கொடுக்குறீங்க, உங்களுக்கும் நன்றி. நிச்சயமாக இந்த கந்தூரி விழாவில், சந்தனக்கூடு விழாவில் மின்சாரம் நடத்த நிறுத்தப்படாத அளவிற்கு நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்ற உறுதியை தருகின்றேன். பொதுமக்கள் எங்களுக்கு பூரண ஒத்துழைப்பை தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இதற்கு முழு முழு ஒத்துழைப்பு தந்த மாவட்ட ஆட்சியர்களுக்கும், பொதுப்பணித்துறை ஊழியர்களுக்கும், நகராட்சி ஊழியர்களுக்கும், குறிப்பாக மின்துறை ஊழியர்களுக்கும், அத்தனை பேருக்கும் அதிகாரிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இது தொடர்பாக சில விளக்கங்களை அந்த பணியை செய்யக்கூடிய மிஸ்டர் அருண் என்பவர் உங்களிடத்தில் விளக்குவார்.
இது வந்துட்டு நம்ம ஏபி கேபிள்னு சொல்லிட்டு ஏரியல் பஞ்சுடு கேபிள். இந்த ரெண்டு பக்கெட்டும் வந்துட்டு என்னன்னா போஸ்ட் எரெக்ஷன் பண்ணிட்டு கேபிள் ரெண்டு போட்டு போட்டோம்னா ஃபியூச்சரில் வந்துட்டு உங்களுக்கு கரண்ட் தொடுங்கிற பிரச்சனை வராது. கந்தூரி வரும்போது லைன் வந்துட்டு நமக்கு ஆஃப் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதுவாக டச் ஆகி போனாலும் ஷாக் அடிக்குங்கிற பயம் உங்களுக்கு இருக்காது. வோல்டேஜ் ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம எஸ்எஸ் பில்லர் பாக்ஸ் இந்த ஏரியாவில் மட்டும் பதினேழு எஸ்எஸ் பில்லர் பாக்ஸ் நம்ம இப்போ ப்ரொவிஷன் இது பண்ணியிருக்கோம். பின்ன ரோட் கிராசிங் எங்கெங்கே இருக்குதோ அங்கெல்லாம் நம்ம கட் பாயிண்ட் பண்ணிட்டு யூஜி போடுறோம். U G underground U G cable போடுறோம். ஆனால் ஃபியூ மேலே வந்துட்டு டச் ஆகுங்கிற அந்த பயம் உங்களுக்கு ஃபியூச்சரில் ஒன்றும் கிடையாது. ஒரு ஆல்மோஸ்ட் இந்த கந்தூரிக்குள்ளார நம்ம முடிக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்க. ஸோ எழுபத்தி ரெண்டு போலும் கூடி எரெக்ஷன் பண்ணுறதுக்கு இருக்குது. இன்டர்மீடியட் போலெல்லாம் போடுறதுக்கு இருக்குது. இப்போ ஏபி கேபிள் வந்துட்டு ரெண்டு கிலோமீட்டர் எரெக்ஷன் பண்ணிட்டேன். இன்னும் ஆறு கிலோமீட்டர் நம்ம இந்த ஒரு நாலு நாளால் பண்ணி முடிச்சிருவோம். அதுதான் டே நைட்டு நம்ம எப்படியாச்சும் முடிக்கிறதுக்கு தான் நம்ம இது பிரயத்திக்கிறோம்.